ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் அதிகாரத்துக்கு வராமல் உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட போய் வேலை செஞ்சால் தான்டா உயிர் வாழ முடியும். இன்னொரு மனுஷனுக்கு சேவை செஞ்சு பணி செஞ்சு பணிவிடை செஞ்சு தாண்டா உயிரே வாழணும் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கான் பாரு. இன்றைக்கி ஒவ்வொரு மனுஷனும் கேடு கெட்ட தற்குறித்தனத்தில் வாழ்ந்துருக்கான் பாரு. இதை மாற்றி மனுஷனை மனுஷனாக வாழ வைக்க ஒரு அறிவார்ந்த ஒரு அரசியல் தலைவர் கிடையாது. இந்த மாதிரி தற்குறித்தனமாக இந்த உலகத்தில் 84 லட்சம் ஜீவராசிகளில் இந்த மனுஷன் மட்டும்தான் இந்த தற்குறிகள் வாழ்க்கை வாழ்கிறது. ஏங்க, நான்லாம் ஆட்சிக்கு வந்தேன்னா அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஒரே ஒரு வருஷத்தில் எப்படி எந்த ஒரு மயிராண்டிக்கிட்டேயும் போய் நீ வேலை செய்யாத அளவுக்கு, எதுக்குமே குறைவில்லாத அளவுக்கு இந்த இயற்கையின் படைப்பில் மனிதன் எப்படி வாழ பிறந்தானோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழலாங்க. அப்படி ஒரு வாழ்க்கையை சந்தோஷமாக ஆனந்தமாக ராஜா ராஜா மாதிரி ராணி ராணி மாதிரி வாழலாம். அப்படி வாழ வைக்க முடியுங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன தெரியுமா? பொதுவாக வந்து மொழிகளை பற்றின அறிவு நமக்கு கிடையாது. உலகின் மூத்த குடி தமிழ் குடி அப்படின்னு சொல்கிறானுங்க சில தற்குறிங்க. உலகின் மூத்த மொழி தமிழ் மொழின்னு சொல்கிறானுங்க. இப்படி சொல்லி சொல்லியே நம்மளை வந்து தற்குறிகளாக ஆக்கிறதுக்கு நிறைய தற்குறிகள் இருக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், மொழிகள் அப்படின்றது வந்து மனிதனுடைய நாகரிகம் அடையும் போது எல்லா மொழிகளும் இப்படி தான். ஆரம்ப காலகட்டத்தில் வந்து மனிதர்கள் வந்து சைகைகளாலும் சப்தத்துகளாலும் ஒலியாலும் ஓசையாலும் தான் தன்னுடைய கருத்துக்களை தன்னுடைய உணர்வுகளை வந்து இன்னொருத்தங்கிட்ட பரிமாறிக்கிட்டு இருந்தான், இன்னொருத்தங்கிட்ட பகிர்ந்துக்கிட்டு இருந்தான். அதுக்கு பின்பாடு அந்த நாகரிகம் அடைந்து நாகரிகத்தின் உச்சமான ஒரு ஞானிகளும் மகான்களும் உருவாக உருவாக தான் அவங்க மூலியமா அவங்க தான் வந்து சில வந்து எப்படி சொல்கிறது, ஒரு சிம்பல் வடிவில் வந்து மொழிகளை வந்து உருவாக்குறாங்க. அப்புறம் எழுத்து வடிவில் உருவாக்குறாங்க. இந்த மாதிரி பல மொழிகள் உருவாகுது. அந்த வகையில் தான் அந்த தமிழ் மொழியை வந்து உருவாக்குறாங்க. தமிழ் மொழின்றது சுப்பிரமணிய சித்தர் தான் உருவாக்குறாரு. அதுக்கு முன்னாடி தமிழ் பேசின ஒரே தற்குறி ஒரே ஒருத்தன் கூட அந்த உலகத்தில் கிடையாது. ஏன்னா தமிழ் மொழியை வந்து உருவாக்குனதே சுப்பிரமணியன் சொல்லக்கூடிய முருகப்பெருமான் நம்ம இன்றைக்கி சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த சுப்பிரமணிய சித்தர் தான் தமிழ் மொழியை உருவாக்கி மக்களுடைய பயன்பாட்டுக்கு எல்லாருக்கும் வந்து கொடுக்குறாரு. சித்தர்களுக்கும் எல்லாருக்கும் அளிக்கிறாங்க அவரோட சீடர்களுக்கு. அப்போ அதுக்கு முன்னாடி தமிழ் பேசியிருப்பான்னு நினைக்கிறீங்களா எவனான? இதில் வேற கண் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடின்னு சொல்லுவானுங்க. ஏண்டா டே தற்குறிங்களாடா நீங்களா, திருந்தங்கடா டே தற்குறிங்களா, மனுஷன் மனுஷனா முதல் சிந்திங்கடா. எவனோ ஒருத்தன் நம்மளை பற்றி பெருமையாக பேசுகிறான்னா கூட நாங்கள் வந்து எப்படி சொல்கிறது, வானத்தில் வந்து காலிலே வெறும் ரெக்க இல்லாமல் பறப்போன்னு சொன்னால் கூட நீ நம்புவீங்களாட்டங்குது. திருந்துங்கடா டேய், திருந்துங்கடா.